ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் வந்து மந்த்லி 2 கிவ் அவே கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இது வந்து நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசித்து இப்போ பொங்கலுக்கான கிவ் அவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கிவ் அவே உங்கள் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு கிவ் அவே. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிவ் அவேல வந்து என்ன கொடுக்க போகிறோன்னா, ஒரு லஞ்சு கேரியர் தான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லஞ்சு கேரியரோட விலை வந்து ஒரு பீஸ் 350 ரூபா. இது ஃபஸ்ட்டு கிவ் அவே ஆனனால செலக்ட் பண்ணி ஒரு பர்சனுக்கு மட்டும் கொடுக்க இருக்கோம். இந்த கிவ் அவே, இந்த லஞ்சு கேரியர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது 1 to 250 வரையிலான நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தங்க வந்து மேக்ஸிமம் 5 கமெண்ட் வரை பண்ணலாம். பிறகு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும், அவ்வளவுதான். இந்த கிவ்அவேயோட டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டு 19ஆம் தேதி வரை கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து நாங்கள் குலுக்கல் போட்டு குலுக்கல் முறையில் தேர்வு செஞ்சு யார் கரெக்டான நம்பர் போட்டிருக்கீங்கன்னு பார்த்து அவங்களுக்கு கிவ் அவே கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். யார் ஃபஸ்ட்டு கரெக்ட் நம்பர் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த கிவ் அவே. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்த குலுக்கலோட ரிசல்ட் வந்து 20ஆம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் உங்கள் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிவ்அவேயோட வெற்றியாளர் நீங்களாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ரிசல்ட்டுமா 20ஆம் தேதி மீட் பண்ணலாம். Thank you.